இது நல்லா கொதித்து வரணும். கொஞ்சமாக வந்து கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் போடுறேன். அப்புறம் மட்டன் மசாலா பவுடர் வந்து ஒரு மஞ்சள் தூள் உப்பு போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அவன் பார்த்தீங்களா, கடைக்காரன் நல்லா ஏமாற்றிட்டான் என்ன. அப்படியே கொடுத்துட்டு நீங்கள் ஒன்றும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மணி 9:30 ஆக போகுது. இன்றைக்கி வந்து வெட்னஸ்டே, புதன்கிழமை. இதே வந்து ஆப்பம் தான் ஊற்றிருக்கேன். சூப்பராக ஆப்பம் வந்திருக்கு, எடுத்து வச்சுக்குவோம். இது வந்து நான் இன்றைக்கி வந்து ரேஷன் அரிசியில் தான் பண்ணியிருக்கேன். ரேஷன் பச்சரிசி ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரே ஒரு ஸ்பூன் உளுந்து போட்டிருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டு ஊற வச்சுட்டு ஒரு பிடி சாதம் போட்டு வடிக்க அரைச்சி கரைச்சி வச்சேன். ஆப்பம் சூப்பராக வரும். ஆப்பமும் தேங்காய் பாலும் ரெடியாக இருக்குது. இதை வந்து நாட்டு சர்க்கரை போட்டுடலாம். நீங்கள் சுகர் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை உடம்புக்கு நல்லது, அதனால நாட்டு சர்க்கரை போடுறேன். இங்கே வந்து மினி ஆப்பம் ஊற்றலாம். போதுமா? கீழே கொண்டாந்து ஊற்றுறாத. வந்து நம்மளோட மினி ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சின்ன குழந்தைங்க வீட்டில் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மினி ஆப்பம் பண்ணி கொடுங்க, இப்போ சாப்பிடுவாங்க. இப்போ நம்மளோட மினி ஆப்பமும் ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து மினி ஆப்பம் அதில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். இப்போ அதுலேயே பால். இந்த மாதிரி வந்து சின்ன குழந்தைங்க வீட்டில் இருந்தால் செஞ்சு கொடுங்க. பார்த்துட்டு ஆசையாக சாப்பிடாத பசங்க கூட சாப்பிடுவாங்க. பாருங்க, இப்போ சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் நேரம் வச்சுட்டதுனால கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்குது. சீக்கிரம் எடுத்துருவோம். நடுவில் சாப்பிட்டா இருக்கு, ஓரத்தில் மொறு மொறுன்னு அப்படியே ஒரே வழியாக சாப்பிடலாம். இப்போ பாருங்கள், மணி வந்து தெரியுதா? 12:10. இப்போ வந்து கடையிலேருந்து இப்போ தான் வந்தேன். ரைஸ் கழுவி போட்டுட்டேன். இன்றைக்கி வெட்னஸ்டே, என்ன வாங்கிட்டு வரலாம் என்ன பார்த்தேன். கடைசியில் வந்து சன்னி இன்றைக்கி டின்னர் பாக்ஸ் வேண்டான்ட்டான். சரி வேறு ஏதாவது நம்ம வாங்கி ஏதாவது சாப்பிடுவோம், நமக்கு தேவைப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, துவஞ்சல், மட்டனோட துவஞ்சல். தெரியுதா பாருங்கள். இது இப்படி தான் இருக்கும். குடல் நல்லா இப்போ மஞ்சள் ஆக்குது என்னன்னு யோசிக்காதீங்க. மஞ்சள் தூள் உப்பு போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அவன் பார்த்தீங்களா, கடைக்காரன் நல்லா ஏமாற்றிட்டான் என்ன. அப்படியே கொடுத்துட்டு நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், அப்படியே கட் பண்ணி போட்டுக்கோங்க கழுவிட்டு. நான் பார்த்தா அவ்வளோ கழிவு இருந்தது, எல்லாத்தையும் எடுத்துட்டு நீளமாகவே அப்படியே கொடுத்துட்டான். நான் வந்து இப்போ வெட்டினேன் எல்லாத்தையுமே கூட பாருங்க, இதெல்லாம் வெட்டிட்டேன் பார்த்தீங்களா. இதெல்லாம் கூட வெட்டணும். இவ்வளோ எடுத்தாலும் எனக்கு வெட்டுறதுக்கே வரல, வழுக்குது. இது வந்து 100 ரூபான்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். பார்த்தீங்களா, இவ்வளோ தான் இருக்குது. அலசி எடுத்துருக்கேன், ஜல்லடையில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இங்கே வந்து ஒரு பிடி கடலை பருப்பு, அதாவது வந்து ஒரே ஒரு பிடி கையில் எடுத்தால் எவ்வளோ இருக்குமோ அந்த அளவுக்கு அது வந்து வாஷ் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே போட்டிருக்கேன். தெரியுதா பாருங்கள். அதான் இவ்வளோ போட்டு கொஞ்சம் அப்படியே குழம்பு மாதிரி பண்ணிட்டோம்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கடலை பருப்பு நல்லாவே கொதிக்குது. நீங்கள் வெஜிடேரியன்ஸ் யாராச்சும் இருந்துச்சுன்னா சாரி, பார்க்க வேண்டாம், மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா நாங்கள் செய்கிறதே செய்து தான் காட்டணுமே காட்டுறோம். நீங்கள் ஏதாவது இது பட போகிறீங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம அந்த மட்டன் கொழுப்பு தோஞ்சல் போட்டாச்சு. அது கூட வந்து ஒரே ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். சின்ன குக்கர் வச்சுருக்கேன், பொங்குமா என்னன்னு தெரியலை, பார்ப்போம். அடுத்து வந்து இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதிலே போட்டால் கொஞ்சம் அந்த வாசம் நல்லா இல்லை. நல்லா கழுவிட்டேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் சுடுதண்ணியே ஒரு போட்டு கழுவிட்டேன். கொஞ்சம் கழுவ மாட்டாங்க, நான் கழுவிட்டேன் போட்டு. மஞ்சள் தூள், அப்புறம் மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். தனியா பவுடர் வந்து அரை ஸ்பூன், அவ்வளோதான். உப்பு நான் போடலை, அப்படியே இதிலே வேகட்டும், அப்புறம் பார்க்கலாம். உப்பு போட்டால் வேகமாக என்னன்னு டவுட் ஆகுது எனக்கு, இல்லை போடலாமா என்னன்னு தெரியல. சரி கொஞ்சம் உப்பு போட்டுடுறேன். ஒரு அரை ஸ்பூன் கல் உப்பு. இது மூடிட்டு நல்லா ஒரு 6 விசிலுலேருந்து 8 விசில் வரைக்கும் கூட வச்சு சிம்மெல்லாம் ஒரு 5 நிமிஷம் வச்சு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா வேகும் அது. இங்கே வந்து ரசம் கூட்டிட்டேன். நான் தக்காளி போடாமல் என்ன வந்து இன்னைக்கு வந்து வெறும் மிளகு ரசம் தான், புளி ரசம் தான் வச்சுருக்கேன். புளி தண்ணி, உப்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டு கடுகு, பெருங்காயம், காஞ்ச மிளகாய், சீரகம் போட்டு தாளித்து விட்ருக்கேன். இப்போ இதில் நம்ம வந்து பொடி வந்து நான் பச்சை அரைச்ச பொடி தான் இன்றைக்கி சேர்க்க போகிறேன். ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், மஞ்சள் தூள், அவ்வளோதான். அது போட்டு விட்டுடலாம். தனியா வந்து ஒரு 1/4 ஸ்பூன் தனியா பவுடர் போட்டிருக்கேன்.
இப்போ நம்மளோட வந்து ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெறுமே புளி தண்ணி தான், நல்லா தான் இருக்கும் ரசம் அதுவுமே. இங்கே வந்து கடாய் போட்டிருக்கேன். அதே கடாய் ரசம் தாளிச்சது. அதில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன், ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கொழுப்பு இருக்குமா எனக்கு தெரியல, அதிகமாக கொழுப்பெல்லாம் இல்லை. பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, 2 லவங்கம், சோம்பு, அவ்வளோதான். அது மட்டும் போட்டுடலாம். இதிலே வெங்காயம், தக்காளி ஒன்று, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை. கொஞ்சம் வதங்க உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தான் போடுறேன். நல்லா வதங்கி வரட்டும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இங்கே ஒரு 1/4 ஸ்பூன் போடுவேன். ஏன்னா அது மட்டன் துவஞ்சல் இல்லையா, அந்த கவுச்சி ஸ்மெல் போகிறதுக்காக. இங்கே வந்து மட்டன் துவஞ்சல் ஓப்பன் பண்ணிட்டேன். பருப்பு எல்லாமே ஒன்றா தான் போட்டோம். சுடுது, வெந்திருக்கும். இதில் வந்து கொழுப்பு அதிகமாக இல்லை, ஆனால் பரவாயில்ல, சாப்பிட்டாக்கா. ரொம்ப கொழுப்பு இருந்தால் தான் ஒரு மாதிரியா இருக்கும். இப்போ இங்கே வந்து நல்லா இது வதங்கிடுச்சு, வெங்காயமும் தக்காளியும். இதில் இந்த வேக வச்சதையும் சேர்த்துடலாம். கடலைப்பருப்பு என்ன வைக்கிறாங்கன்னே தெரியல, இத்தனை சவுண்டு விட்டு கடலைப்பருப்பு வேகாமையே இருக்குது. இது நல்லா கொதிச்சு வரணும். இப்போ கொஞ்சமாக வந்து கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் போடுறேன். அப்புறம் மட்டன் மசாலா பவுடர் வந்து ஒரு 1/4 ஸ்பூன், அவ்வளோதான். ரொம்ப போடலை, ஏன்னா கம்மியாக தானே இருக்குது, போதும். நல்லா கொதிச்சு எல்லாம் ஒன்றா சேர்ந்து மசாலா வரட்டும். இப்போ நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. ஒரு 5 நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கு. மசாலா எல்லாம் உப்பு எல்லாமே சேர்ந்து வந்திருக்கோம். இப்போ நம்ம அதில் தேங்காய் வேணால் ஊற்றலாம். அதுக்கு பதில் நான் வந்து தேங்காய் பால் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஒரு 2 கரண்டி அளவுக்கு பால் போதும் இதுக்கு. அது ஒரே ஒரு கொதி வரட்டும், நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லாவே கொதிச்சு வந்துடுச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம், போதும். தேங்காய் பால் ஊற்றி ரொம்ப கொதிக்க வேணாம், ஒரு கொதி வந்தால் போகிறோம். நம்மளோட கொத்தமல்லியும் புதினாவும் போட்டு விட்டுடுவோம். நம்மளோட மட்டன் துவஞ்சல் குழம்பு கடலைப்பருப்பு போட்டு தேங்காய் பால் விட்டு பண்ணியிருக்கோம். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் இந்த அளவுக்கு திக்னஸ் பதம் இருந்தால் இன்னும் கூட இது நம்ம திக்காக கூட இறக்கிக்கலாம். நான் இவ்வளோ போதும், நான் ஆஃப் பண்ணிட்டேன்.
இப்போ நம்மளோட சமையல் என்ன பார்க்கலாம். சூடாக வெள்ளை சாதம். அடுத்து இங்கே வந்து மட்டன் கொழுப்பு துவஞ்சல், கடலைப்பருப்பு சேர்த்து தேங்காய் பால் விட்டு அப்படி கிரேவி மாதிரி இறக்கியிருக்கோம். அடுத்து வந்து இங்கே வந்து நல்லா வந்து ஒரு மிளகு ரசம், தக்காளி சேர்க்காம வெறுமனே புளி சேர்த்து வச்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி லஞ்சு, சிம்பிள் லஞ்சு தான். இந்த மாதிரி ஊற்றி வரவே இல்லைங்க. எலும்பு வந்து யார் சாப்பிடுவாங்க? இதை எடுத்து சதையை போட்டு தூக்கி போட்டு கொடு. இங்கே ரசம், இங்கே வந்து நம்மளோட மட்டன் கொழுப்பு துவஞ்சல் குழம்பு. நீட்டாக இருக்குன்னு நினைக்காதீங்க, அதை அப்படியே ஊற்றி விட்டுக்கோங்க மேலே. அவ்வளோதான். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குது சொல்கிறேன். வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். இதை வந்து கீ ரைஸு, இது ஏதோ சிக்கன் கறி, ஒரே ரெண்டு எலும்பு துண்டு போட்டு ஹோட்டல்லேருந்து வந்து அந்த கீ ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒன்றுமே இல்லை, பாசுமதி ரைஸ் வேக வச்சுட்டு அதுவும் அரையும் குறையுமா முக்கால் வேக்காடு அரிசியாக இருக்கு. இது வெங்காயத்தை போட்டு வதக்கி கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு நெய்யை ஏதோ விட்டு தாளிச்சிருக்காங்க. இதில் பொரிச்ச வெங்காயத்தை இந்த வேக வச்ச சாதத்து மேலே போட்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு எலும்பு துண்டு போட்டு குழம்பு இதுதான் கறி. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 360 ருபீஸ். சின்ன பாக்ஸ் வரனால இந்த பாக்ஸு. இங்கே வந்து நம்மளோட மட்டன் துவஞ்சல் இருக்குல்ல ஊற்றிருக்கோம். அந்த சாப்பாடை சாப்பிட்டு சாப்பிடும்போது எப்படி இருக்கும்னு தெரில, வாய் எரியுது, பார்க்கலாம். நல்லா பருப்பு முதல்ல வேகாத மாதிரி இருந்தது, அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்திருக்கு. பார்த்தா தெரியுத பாருங்கள்.
இது வந்து துவஞ்சல். வெந்திருக்கு. எனக்கு தான் அப்புறம் மெல்ல முடியல. இந்த துவஞ்சல் குழம்பு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ வந்து ரசம் ஊற்றிட்டேன். அதுலேயே வேறு சாதம் நான் போடல, இதே வச்சு அப்படியே சாப்பிட்டு விட்டுற வேண்டியது தான்.